Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் முதல் இருபத்தி ஏழாம் வசனம் வரை. ஆதி காலம் முதல் அடக்கமாயிருந்து இப்பொழுது தீர்க்க தரிசன ஆகமங்களினாலே அநாதி தேவனுடைய கட்டளையின்படி வெளியரங்கமாக்கப்பட்டதும் சகல ஜாதிகளும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதுமாயிருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துகிறதான இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷத்தின்படியே உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவரும் தாம் ஒருவரே ஞான உள்ளவருமாகி இருக்கிற தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, ஆதி ஆதி காலம் முதல் அடக்கமாயிருந்து இப்பொழுது தீர்க்க தரிசன ஆகமங்களினாலே அனாதி தேவனுடைய கட்டளையின்படி வெளியரங்கமாக்கப்பட்டதும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, தீர்க்க தரிசன ஆகமங்கள் மூலமாக தேவனுடைய கட்டளைகள் வெளியரங்கமாக்கப்பட்டிருக்கிறது. சகல ஜாதிகளும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதுமாயிருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துகிறதான அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தீர்க்க தரிசன ஆகமங்கள்ல சகல ஜாதிகளும் விசுவாசத்திற்கு, எல்லாரும் மனிதனாய் பிறந்த எல்லாரும் தேவனுடைய கட்டளைகள் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஆஹ் அவங்க எல்லாருமே கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதுமாயிருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. எல்லாருக்கும் எல்லாரும் அறிந்து கொள்ளணும், தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ச சட்ட திட்டங்கள், அந்த கற்பனைகள் கட்டளைகள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதற்காக வெளி அறிவிக்கப்பட்டதுமாயிருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துகிறமான இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷத்தின்படியே உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நாம் அறிகிற அறிவிலே வளர வேண்டும். பாருங்க, தேவனை எந்த அளவுக்கு நாம் அறிகிற அறிவிலே வளர்கிறோமோ அந்த அளவு தான் நம்ம அறிக எந்த அளவில் அடக்க அளக்கிறோமோ அந்த அளவில் தான் அளக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாருங்க, தேவனை அறிகிற அறிவிலே நாம் முன்னோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சத்தியத்தை எவ்வளோ அறிகிறோமோ, தேவனை எவ்வளோ அறிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு விடுதலை, ஆசீர்வாதம், ரட்சிப்பு. பாருங்க, அப்ப இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷத்தின்படியே உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவரும் தாம் ஒருவரே ஞானம் உள்ளவருமாய் இருக்கிற தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் என்றென்றைக்கும் மகிமை உண்டாதாக என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவரு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, என் சுவிசேஷத்தின்படியே. அவர் அவரோட சுவிசேஷம் இயேசு கிறிஸ்துவை ஃபோக்கஸ் பண்ணி அவரை பற்றி சொல்வதாக இருக்கிறது. அப்ப பாருங்க, அவர் தான் நம்மளை ஸ்திரப்படுத்துறது, தேவன் தான் நம்மளை ஸ்திரப்படுத்த வல்லவராக இருக்கிறாரு. அவர் ஞானத்தில் ஐஸ்வர்யவான், அவர் ஒருவர் தான் ஞானம் உள்ளவர். அப்ப தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் என்றென்றைக்கும் மகிமை உண்டாக நம்மளை ஆசீர்வதிக்கிறார் இருக்கிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் அனுதினமும் வேதத்தை வாசிக்கிறதோடு நின்று விடாதபடி வேத வசனத்தை நாம் ஆராயும் போது எந்த அளவுக்கு ஆண்டவரை நாம் அறிந்து கொள்கிறோமோ, எந்த அளவுக்கு சத்தியத்தின் ஆழத்தை நாம் அறிந்து கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு விடுதலை, ஆசீர்வாதம், ரட்சிப்பு, மகிமை எல்லாமே உண்டு.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள், உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு புதிய நாளுக்குள் நம்மளை நடத்தி கொண்டு இருந்திருக்கிறார். நாம் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவருமே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகாவானவரை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் நவம்பர் மாதத்தின் ஐந்தாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, உம்மை அறிகிற அறிவிலே அப்பா நாங்கள் ஒவ்வொருவரும் ஆழமாய் அதில் வளர வேண்டும் ஆண்டவரே. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும் என்ற வசனத்தின்படி நாங்கள் வேத வசனத்தை படிப்பதோடு நின்று விடாமல் ஆண்டவரே தியானிக்க, அது ஆழத்தை புரிந்து கொள்ள, வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள எங்கள் கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷத்தின்படியே உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவரும் தாம் ஒருவரே ஞானமுள்ளவருமாகிய தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமா என்றென்றைக்கும் மகிமை உண்டாதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி மகிமை ஆண்டவரே, மகிமையும் கனமும் ஆண்டவரே நீர் தருகிறீர் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் பலப்படுத்தி ஆண்டவரே அவங்கள ஸ்திரப்படுத்தி ஆண்டவரே வேதத்தை அனுதினமும் தியானிக்கிறதுக்கு ஒரு கிருபை தந்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள அப்பா எங்கள் ஒவ்வொருடைய கண்களை நீங்கள் திறக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, ஒரு புதிய நாளைக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறேன். நன்றி தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, இந்த காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லிக்கிறேன். உடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாய் ஓட உழைக்க பலன் தர்றதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தை எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்தி உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.